வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். மச்சான், உன் ஜாதகத்தை பார்த்தேன். மிதுன லக்னம், கன்னி ராசி. இது சாதாரண காம்பினேஷன் இல்ல, டபுள் தமாக்கா மாதிரி.
அடடே, டபுள் தமாக்காமா? அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல?
உனக்கு லக்னாதிபதி ராசி அதிபதி ரெண்டுமே புதன் பகவான் தான். இதனால உனக்கு பிறப்புலயே டபுள் ஸ்ட்ராங் புத்திசாலித்தனம் இருக்கும். உன் மூளை சாதாரணமா வேலை செய்யாது, கம்ப்யூட்டர் மாதிரி மின்னல் வேகத்துல கணக்கு போடும். எதையும் மேலோட்டமா பார்க்க மாட்ட, ஆழமா இறங்கி அலசி ஆராயிற குணம் உனக்கு ரத்தத்திலேயே ஊறிப்போச்சு.
அது உண்மைதான் மச்சான். என்னால சும்மா உட்காரவே முடியாது. எதையாவது யோசிச்சுட்டே இருப்பேன். இல்லனா புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருப்பேன்.
கரெக்டு. நீ எப்பவும் துருதுருன்னு இளமையா இருப்ப. உன் பேச்சு திறமை இருக்கே, சான்ஸே இல்ல. வார்த்தையாலேயே மத்தவங்கள கட்டி போட்டுருவ. ஆனா இங்கதான் ஒரு சின்ன சிக்கல். கன்னி ராசிங்கிறதால அளவுக்கு அதிகமா யோசிச்சு ஓவர் திங்கிங் பண்ணி சின்ன விஷயத்துக்கு கூட மனச குழப்பிப்ப.
ஆமா, சில சமயம் மண்டை வெடிச்சிரும் போல இருக்கும். சரி, ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும்?
ஃபேமிலி விஷயத்துல நீ கொடுத்து வசவன் தான். குறிப்பா அம்மா மேல உனக்கு கொள்ள பாசம் இருக்கும். அம்மா வழி உறவுகளால லாபமும் உண்டு. ஆனா வீட்ல நீங்க கொஞ்சம் ஹிட்லர் மாதிரி.
வீடு சுத்தமா இருக்கணும், எல்லாரும் பொறுப்பா இருக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பீங்க.
வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது தப்பா மச்சான்?
தப்பு இல்ல, ஆனா அதுக்காக டென்ஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி மனைவி கிட்ட உன் அழிவு காட்டாம அன்பு காட்டு. லாஜிக்கா பேசி அவங்கள லாக் பண்ணாத. சின்ன சின்ன சண்டை வந்தாலும் நீங்க நல்ல ஜோடிதான்.
சரி, பொழப்பு விஷயத்துக்கு வருவோம். வேலைக்கு போறதா இல்ல பிசினஸ் பண்றதா?
உனக்கு ரெண்டுமே செட் ஆகும். ஆனா பிசினஸ்ல நீ ஒரு ராஜ தந்திரின்னே சொல்லலாம். Commission agency, book publishing, software, marketing இதெல்லாம் உனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. ஒரு ரூபாய முதலீடு செஞ்சா அதுல எப்படி லாபம் பார்க்கணும்னு உனக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை.
ஆமா, சும்மா மாஞ்சி மாஞ்சி வேலை செய்யறதை விட மூளையை யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறது எனக்கு பிடிக்கும்.
அதுதான் புதன் ஆதிக்கம். வேலைக்கு போனாலும் பேங்க், ஆடிட்டிங், ஐடி ஃபீல்ட்ல பெரிய ஆளா வருவ. ஆனா ஆபீஸ்ல கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போ. நீ ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறதால மத்தவங்க ஸ்லோவா வேலை செஞ்சா உனக்கு கோபம் வரும்.
காசு பணம் கையில நிக்குமா?
மிதுன லக்னத்துக்கு தனஸ்தானம் சந்திர வீடு. அதனால வரவு அல மாதிரி ஏற்ற இறக்கமா இருக்கும். ஆனா கன்னி ராசியோட சிக்கன குணம் உன்னை காப்பாத்திடும். நீ அனாவசியமா செலவு பண்ண மாட்ட. நிலத்தை வாங்கி போடுறதை விட ஷேர் மார்க்கெட், கோல்டு பிக்சட் டெபாசிட்ல காசை போடுறது உனக்கு நல்லது. ஆனா யாருக்கும் கடன் கொடுத்துறாத, திரும்ப வராது.
அது ஏற்கனவே அனுபவத்துல பார்த்துட்டேன். உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா?
இங்க தான் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். புதன் நரம்புக்கு அதிபதி. அதிகமா யோசிச்சு ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, அல்சர் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி வரலாம். வேலை வேலைன்னு சாப்பாட ஸ்கிப் பண்ணாத. தயிர் சாதம், மோர், பச்சை காய்கறி இதெல்லாம் அதிகம் சேர்த்துக்கோ.
பிள்ளைங்க விஷயம் எப்படி?
உங்க பிள்ளைங்க ரொம்ப அழகா அறிவா இருப்பாங்க. படிப்புல அவங்க கெட்டிக்காரங்க. ஆனா அவங்க மேல உங்க இஷ்டத்தை திணிக்காம ஃப்ரெண்ட்லியா பழகுனா சூப்பரா இருக்கும்.
வேற என்ன செய்யணும்? பரிகாரம் ஏதாச்சும்?
உனக்கு பிடிச்ச விஷயமே பயணம்தான். அடிக்கடி டூர் போயிட்டு வா, புதுசு புதுசா கத்துக்கோ. பரிகாரம்னு பார்த்தா புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போ, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளு. முக்கியமா மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இது சரியா வருமான்னு ஓயாம கவலைப்படுறத விட்டாலே நீ வாழ்க்கையில ஜெயிச்சிருவ.
சூப்பரா சொன்ன மச்சான். என் பிளஸ் மைனஸ் ரெண்டையும் தெளிவா சொல்லிட்ட. இனிமே கவலையை குறைச்சிட்டு வேலையில கவனத்தை செலுத்துற. Thanks டா.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.